ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, என் கால் வந்து நல்லா ஆயிடுச்சு. நல்லா ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது, ஓரளவு பரவாயில்ல. புத்தூர் கட்டை தான் போட்டிருந்தேன் நான் முன்னாடி அப்டேட் பண்ணேன் இல்லையா? ஸோ அந்த புத்தூர் கட்டை தான் இன்றைக்கி நம்ம வந்து அவுக்க போகிறோம். அவ்வளோதான், இந்த புத்தூர் கட்டு கதை இதோட முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து கிரே பேண்டேஜ் தான் சுத்த போகிறோம், சரியா? நிறைய பேர் வந்து அப்டேட்ஸ் கேட்டுகிட்டே இருந்தீங்க ஃபேஸ் ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம்லலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்து நம்ம சேனலில் லிங்க் கேட்டிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ நம்ம சேனல் லிங்க்கு வந்து டிஸ்பிளேவோட இங்கே வருது பாருங்கள், இதில் வரும், சரியா? அதுதான் நம்மளோட அஃபிஷியல் சேனலு. ஸோ நிறைய இமான் பிளாக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. என்னோடய அஃபிஷியல் சேனல் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே, இதுதான். ஸோ அதனால் இந்த சேனலுக்குள்ளே போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்மளை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க ஃபேஸ்புக்கில் இருந்தால். இப்போ வாங்க, கட்டு எப்படி ஓக்கரா மாலத்தின்றதை பார்க்கலாம். இங்கே பாருங்க, அவரு
பேசிட்டு இருந்தியேன்னு தான் வெயிட் பண்ணா.
அவரு அவ்வளோதான் மக்களே, கட்டை அவுத்தாச்சு. இவங்க தான் எங்கள் வீட்டு நர்சம்மா.
ஆமா
ஏன்னா இவங்க தான் வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுலாம் நல்லா பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள் எப்படி கைட்டுறாங்க பாருங்க, பார்த்தீங்களா? இதில் இதில் ஒரு ஆனந்தம் இந்த கன்னி மூஞ்சி கட்டுறதுல. பாருங்க, புத்தூர் கட்டு ஸோ போட்டிருந்தேன். இப்போ வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுறோம் எல்லாத்தையும். ரிமூவ் பண்ணிட்டு காலை ஃப்ரீயாக விடணும். அவர் எடா கூடமாக போட்டு வச்சுட்டாருங்க அந்த புத்தூர் கட்டு. அந்த வைத்தியர், வைத்தியர் தானே அந்த வைத்தியர்.
ஆமா
ஸோ அதனால் வந்து இப்போ வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ரிமூவ் பண்ணுறோம். ஆச்சி பாருங்க, எவ்வளோ துணி பாருங்க. இதை ஒரு வீடியோ எடுக்க வேணான்னாரு. ஐ மாட்டிக்கிச்சு. கட்டுறதை கூட வீடியோ எடுக்கக்கூடாதான் ஒரு ஒரு இடத்துல. வீடியோ எடுக்காதீங்க, வீடியோ எடுக்காதீங்க, வீடியோ எடுக்காதீங்கன்னாரு.
ஆமா.
ஆனால் இப்போ பாருங்கள், சீக்கிரட்டை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா அப்புறம் அவங்களுக்கு வேலை இருக்க வேலை இருக்காதுல்ல.
சீக்கிரட்டை நீ தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா
அவங்க எவ்வளோ வருங்க. அவ்வளோதான், that's all, முடிஞ்சிச்சு. எப்படியே அவுத்தரலாம்.
ஏ
ஏய் அவுத்துறீங்க பாருங்கள், இங்கே ஒரு பேடு ஒன்று வச்சுக்கிறாரு. இந்த பேட் இந்த பேட் எதுக்குன்னா அட்டை.
அட்டை
இந்த அட்டை எதுக்குன்னா கிரிப்பாக பிடிக்கிறதுக்கு.
கிரிப்பா வருதுக்கு.
பட் ஆனால் அது கிரிப்பாக பிடிச்சதா இல்லையான்னு தெரில. கடகன்னு அவர் மாதிரியே.
போன இருபத்தி மூணாம் தேதி போட்ட கட்டு இந்த இருபத்தி மூணு.
ஆ இந்த இருபத்தி மூணு பிரிக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு மாதம் இந்த கட்டு வந்து என் காலிலே தான் இருந்தது.
ஏ ஆமா, போன இருபத்தி மூணாம் தேதி போட்ட கட்டு.
ஒரு மாதம் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக இந்த கட்டு என் காலிலே இருந்துச்சு. இன்றைக்கி தான் என் காலுக்கு ஒரு விடிவு காலம் வந்துடுச்சு. பாருங்க, ஒரு மாதம் கழிச்சு என் காலை நான் பார்க்குறேன்.
அப்பா
அப்பா கொஞ்சம் வீக்கெல்லாம் கம்மியாக இருக்குங்களா, பார்த்தீங்க வலி இல்லை.
வலி இல்லைல்ல?
எவ்வளோ இவ்வளோ பெருசு இருந்ததுங்க இங்கே அநியாயத்துக்குன்னு, இவ்வளோ பெருசு வீங்கி இருந்தது.
ஆமா, இவ்வளோ பெருசு இங்க இருந்துச்சு.
இப்போ கொஞ்சம் வலி இல்லை. அதுக்கப்புறம் தான் நாளைக்கு காலைல எல்லாத்தையும் ஃபுல்லாக கழுவிட்டுங்க பாருங்கள், ஃபுல்லாக கழுவிட்டு அடுத்த கட்ட வேலையை செய்யணும்.
நட.
இதுக்கப்புறம் வந்து டெய்லி அப்ச அப்டேட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். வெளியே போயிட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு நான் ரெடி ஆகிட்டேன். பார்க்கறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கீங்களான்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
ஏய், நிறைய வீடியோ வரும்.
பாய் பாய்.